யாரும் என்னடா டேய் தம்பி சக்தி,
என்ன நாரப்பையில உனக்காக எவ்வளவு பில்டப் கொடுத்தேன் நானு.
நான் எப்படி வாசிச்சு உயிரை கொடுத்து வாசிச்சுக்கிட்டோம்.
நான் அதே முன்னாடியே சொன்னேன், செருப்படி பட்டு விளக்க மாத்தடி பட்டு நான் சொன்னேனா இல்லையா?
எங்கடா பாம்பைங்கடா?
பாம்பு எங்க பாம்பு? எங்க பக்கத்துல கிடந்து அந்த முட்டாளாக்கிறாங்க.
உங்களை யாரா உயிரை கொடுத்து வாசிக்கிறதுன்னு? ஏண்டா பாம்பு இங்கடா?
ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன விஷயம்?
நான் எதுக்கு கை தட்ட சொன்னேன்னு எனக்கு தெரியல. ஏன் கை தட்டி இப்படி எது தெரியும் உங்களுக்கு தெரியல.
ஐயோ
ஏன் பண்ண தெரியுமா?
ஏன் பண்ண?
உலகத்திலேயே நம்ம எல்லாம் நிறைய பேர் ஏமாந்துகிட்டு இருக்கோம். ஏமாந்தவங்க இருக்க வரையும் ஏமாத்துறாள் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம ஒரு நாள் குளிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏமாத்துறாள் நம்ம பக்கத்துல இருக்க மாட்டாங்க, எல்லாம் போயிடுவாங்க. அதுக்காக எல்லாருமே முடிச்சுக்கோங்க. இது ஒரு காமெடியா இருந்தாலும் கருத்துள்ளதாக நான் பண்ணனே. ஆனா எதுக்கு இதை பண்ண தெரியுமா?
என்னங்க
கதை பிறகு நான் உங்களை காதல் பண்ண போறேன்.
காதல் என்னங்க தெரியாது.
காதல் என்ன தெரியுமா? தெரியுமா தெரியாதா? காதல் என்பது கருவாடு போல.
ஏன் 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 அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொன்னேன்? காதல் ஏன் கருவாடு போல?
ஏன் கருவாடு போல?
என்னைக்கு நம்மளுக்கு ருசிக்குதோ அன்னைக்கு ஊரெல்லாம் நார்.
ஆ ஏன்?
ஒரு நாள் ஊரெல்லாம் ருசிக்கும், அன்னைக்கு நம்மள ரோட்ல விட்டு நார் அடிப்பாங்க.
ஆ
அதுதான் காதல். இன்னொரு சொல்லட்டுமா?
என்னன்னு சொல்லுங்க.
காதல் என்பது காக்கா பீ போல.
சீ ஏன் ஏன்
சீயா காரணம் இருக்குமா?
ஆ என்னாச்சு?
என்ன தெரியுமா? எப்ப எவன் தலையில உழுவும்னே தெரியாது.
ஆமா ஆமா.
கேள்வி உழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னத்தான் நீ அமேசான் காட்டுல இருந்து சாம்பு வாங்கிட்டு வந்து உன் மசர்ல தேவி அந்த ஈரப்பசவ மண்டையை விட்டு போகாது.
ஓ என்னாகும்? போகாது.
அதுதான் காதல்.
ம் பண்ண போறீங்க.
அப்படி ஒரு காதலை நான் உங்களுக்கு பண்ண போறேன். அதுல ஒரு விஷயம், காதலுக்காக ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டான்.
என்ன காக தாஜ்மஹால் என்ன கட்ட போறீங்க?
ஆனா உங்களுக்காக நான் என்ன கட்ட போறேன் தெரியுமா? நம்ம ஊர்ல பெரிய சுடுகாடா கட்ட போறேன்.
ஊர்ல சுடுகாடா? எதுக்கு அவனத்தையும் போட்டு புதைக்கவா?
ஏன்னா அதுதான் நிம்மதியான இடமா, அதுக்காக தான் கட்டுறேன்.
நிம்மதியான இடமா? அதுக்காக எப்படி எப்படி கதை சொல்லுங்க.
அதனால உங்களை பத்திர காதல் எப்படி ஒரு காதல் தெரியுமா? Hello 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 hello. சின்ன மணி குயிலே.